மகாலட்சுமி ஜோதிட வழியாக உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்பதோடு நண்பர்களே, இந்த வீடியோ வாயிலாக நம்ம காண இருப்பது திருமணம் முடிந்தும் பிரம்மச்சாரியாக ஏன் என் வாழ்க்கை தொடர்கிறது என்ற பல ஆயிரம் பேருடைய கேள்விகளுக்கு ஒரு சிறிய விளக்கத்தையும், முன்னோர்கள் காலத்தில் நமது பெற்றோர்கள் அவருடைய திருமண வயது என்பது 15 வயசுலேருந்து 22 வயசுக்குள்ள முடிந்துவிடும். அதற்கான காரணம் என்னென்னா, நமது பெற்றோருடைய பேச்சுக்கு அவர்கள் தலை குனிந்து நடந்தார்கள், எதிர்த்து பேச மாட்டார்கள். அந்த ஒரு வரமுறையோடு இருந்ததுனால திருமணமும் முடிந்தது, நிறைய குழந்தை செல்வம், நோய் நொடியின்று பொருளாதாரம் முன்னேறி கல்வி செல்வம் எல்லாம் பெற்று நல்ல முறையில் வாழ்ந்து முடிந்த வரலாறு நாம் கண்டிருப்போம். ஆனால் இன்றைய காலகட்டத்தில் விஞ்ஞானம் வளர்ந்து கல்வியிலும் நல்ல முதிர்வு பெற்ற நமது பிள்ளைகள் அவருடைய வாழ்க்கையை அவரவரே தேர்ந்தெடுக்கும் சூழ்நிலைக்கு உருவாகிறார்கள். திருமணம் வயது தள்ளி போகிறது என்று பெற்றோர்கள் மன கஷ்டப்பட்டு ஒவ்வொரு உறவு முறையிலும் வரன்கள் பார்த்து நடக்காத சூழ்நிலையில் நிறைய திருமண தகவல் தொடர்பு மையத்தில் பதிவு செய்தும் சரியான வாழ்க்கைக்கு வரன் கிடைக்காத ஏக்கத்தில் இருக்கும்போது பிள்ளைகளை கேட்டால், எனக்கு இந்த வீடு கட்டலை, நான் பொருளாதார ரீதியாக பின்தங்கி இருக்கிறேன், நான் படிக்கப் போகிறேன், இன்னும் எனக்கு சமுதாயத்தில் நிறைய அந்தஸ்து வேணும், இப்படிலாம் தன்னுடைய வயதை காலம் கடத்தி கொண்டிருப்பதன் ஒரு காரணமாக திருமணம் தள்ளி போய் கொண்டே இருக்கிறது. அதற்கு மேலாக ஜோதிடரிடம் போய் விளக்கம் கேட்டால் அவர்கள் இப்போது சனி தசை, அஷ்டமி சனி, ஏழரை சனி ஏதோ ஒரு காரணம் காட்டி ஜோதிட ரீதியாகவும் பல காரணம் காட்டி இப்போது வேண்டாம் என்று தள்ளிப்பதற்கான காரணத்தை சொல்கிறார்கள். சரி, அதற்கும் மேலாக இந்த சூழ்நிலையில் நிறைய பேருக்கு பெற்றோருடைய முழு சம்மதத்தோடு அவங்களுடைய திருமணம் என்பது அவரவர் குலதெய்வ முன்னிலையிலும் அவர்களுக்கு வேண்டிய ஆலயங்களுக்கு முன்பு திருமணம் நல்ல பெரியோர்கள் முன்னிலை ஆசீர்வதிக்கப்பட்டு நடந்த போதிலும் திருமண வாழ்க்கை என்பது அந்த இரு தம்பதியருக்கு இடையே பிரம்மச்சாரி நிலையை உருவாக்கும். இதற்கு காரணம் என்ன? திருமணம் ஏன் முடித்து வைத்திருக்கிறோம்? ஒரு சந்ததியை உருவாக்க வேண்டும். அவர்களுக்கு ஒரு சந்ததி உருவாகும் போது நமக்கு நிம்மதி, மற்ற பிற அவர்களுடைய வேண்டுதல் எல்லாமே கிடைத்துவிடும். பொருளாதாரம் வீடெல்லாம் மற்றபடி. ஆனால் முதல்ல வந்து சந்ததி விருத்தி தான் தேவை. இதை உருவாக்கி கொடுக்கறது தான் அவர்கள் பெற்றோருடைய கடமை. இதற்காகத்தான் முதல் பகுதியாக நாம் திருமணம் என்பதை கொண்டு வந்திருக்கிறோம். அப்போ இந்த திருமண வாழ்க்கைகளை பார்க்க வேண்டிய ஒரு முக்கியமான இடம் என்னென்றா, அவரவர் ஜாதகத்தில் உங்களுடைய ராசி கட்டத்தில் லக்கணத்துக்கு 2, 8 என்ற இடத்தை பார்க்கணும். உங்களுடைய ராசிக்கு லக்கணத்துக்கு பார்க்கும்போது பொதுவான கருத்து 2ஆம் இடம் குடும்பஸ்தானம், 8ஆம் இடம் ஆயுள் ஸ்தானம், திருமாங்கல்ய ஸ்தானம் என்று கூறப்பட்டிருக்கிறது. இங்கே ஆண் ஜாதகத்துக்கும் பெண் ஜாதகத்துக்கும் நான் சொன்ன விதிப்படி நீங்கள் பாருங்கள். அதாவது காலபுருஷ தத்துவப்படி மேசத்திலிருந்து மீன முறையில் 12 ராசியில் ஆண்களுக்கு லக்கணமாக மேசத்தை எடுத்து 2ஆம் இடம் சுக்கிரனுடைய ரிஷப வீட்டையும் 8ஆம் இடம் விருச்சிக வீட்டையும், இந்த 2 இடத்துல பாவக்கிரகங்கள் ராகு, சனி, செவ்வாய், இன்னும் சில பாவ தன்மையுடைய கிரகங்கள் அவருடைய திருமண வயது காலத்தில் தசை நடத்தக்கூடாது. அந்த நேரத்தில் கூடுதலாக ஏழரை சனி அஷ்டம சனி வரக்கூடாது. இது போன்று வரும்போது திருமணம் தொடங்கிய ஒரு 2 வருஷத்துக்குள்ளே அவங்களுடைய சுகபோக அந்த தாம்பத்திய வாழ்க்கை கசந்துவிடும். எதற்குமே அந்த இருமனமும் ஒத்து போகாது. இந்த நிலையில் வந்து அவர்களுக்கு வந்து மனக்கசப்பு ஏற்பட்டு மிகப்பெரிய வேதனைக்குள்ளவர்கள். அதுபோல் பெண்களுக்கு பார்க்கும்போது அவருடைய ஜாதக கட்டத்தில் காலபுருஷ தத்துவப்படி துலா வீட்டை, சுக்கிரனுடைய துலா வீட்டை வந்து லக்கணமாக எடுத்துக்கொண்டு 2ஆம் இடத்தை விருச்சிகத்தை குடும்பஸ்தானமும், சுக்கிரனுடைய இன்னொரு வீடான ரிஷபத்தை வந்து 8ஆம் இடத்தை மாங்கல்யம் திருமண ஸ்தானமும் வச்சுக்கலாம். ஏன் இந்த சுக்கிரனுடைய துலா வீடு ரிஷப வீடு கொடுத்துருக்காங்கன்னா, சுக்கிரன் தான் அந்த காரக்கிரகம். ஒருவருடைய சந்ததி விருத்திக்கு முக்கிய காரக்கிரகம் வந்து சுக்கிரன். சுக்கிரன் நன்றாக இருந்தால் அவருடைய எல்லாவித உல்லாச அபிலாச எண்ணங்கள்லாம் பூர்த்தியாகும். அந்த அடிப்படையில் இந்த 2 அமைப்பையும் பார்த்து நாம் தெரிந்து கொள்ளணும். இதற்கெல்லாம் காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, அதாவது மேசத்திலிருந்து 12 ராசியான மீன வரைக்கும் நம்மளுடைய மனிதனுடைய உறுப்புகளை வந்து அங்கமாக கொடுத்துருப்பாங்க. இப்போ மேசத்துக்கு தலை, அடுத்து கலை, கழுத்து, தோள்கை, மார்பு, இதயம், இப்படி ஒரு ஒரு ராசி கட்டத்துக்கும் ஒரு உடல் உறுப்பு பாவத்தை பிரித்து வரும்போது 8ஆம் இடத்துல மர்ம உறுப்பு என்று வரும். ஆணுக்கு மர்ம உறுப்பு, பெண்ணுக்கு அந்த நான் சொன்னபடி பார்த்தீங்கன்னா 8ஆம் இடம் மர்ம உறுப்பு. ஸோ அந்த இடத்துல பாவக்கோள் இருக்கும்போது திருமணம் முடிந்த மறுநாள் அவர்கள் நினைத்த சந்ததி விருத்திக்கு இடம் கொடுக்காமல் இருவருடைய மனதும் கஷ்டப்பட்டு அவர்கள் அந்த இடத்திற்கு ஒத்து போகும்போது மறுநாளே ஏன் கல்யாணம் முடித்தோம், என்னத்துக்காக இந்த சூழ்நிலை ஏற்பட்டது என்று அவருடைய பிரம்மச்சாரியான ஒரு எண்ணம் தோன்றிவிடும். இதற்காக நான் கல்யாணம் முடித்தேன் என்ற ஏக்கமும் இருவர் மனதில் ஏற்படும் போது வாழ்க்கை கசந்துவிடும். ஆகவே இனி வரும் காலகட்டத்தில் பெற்றோர்களை உங்களுடைய குழந்தைகளுடைய ஜாதகத்தை நன்கு ஆய்வு செய்து பார்த்து கொண்டு திருமணத்தை விரைவில் முடித்து இந்த உலகத்தில் சந்ததி விருத்தி என்பது மிக முக்கியமானது. குடும்பமும் வளரும், நாடு வளரும், நாட்டு மக்களும் வளர முடியும். நல்ல சமுதாயத்தில் பண்பு எல்லாம் பெற்று சிறப்பாக வாழ முடியும் என்ற எண்ணத்தோடு நான் இந்த பதிவை இங்கே பதிவு செய்கிறேன். நன்றி.